விளம்பரம் மட்டும் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய கம்பெனிகளை சமூக சேவையும் சேர்த்து பண்ண வச்ச கம்பெனியை பத்தி உங்களுக்கு தெரியுமா? Welcome to புதுமையே வெல்லும் casestudy 3. புதுமை எங்க ஆரம்பிக்குதுன்னு தெரியுமா? ஒரு பிரச்சனைக்கு சரியான தீர்வு கண்டுபிடிக்கும் போதுதான். அந்த வகையில தான் ஒரு entrepreneur மிஸ்டர் அமித் நேன்வானி அப்படின்றவர் டிராவல் பண்ணும் பொழுது அங்க ஒரு குழந்தை தண்ணி குடிக்கிறதுக்காக அழுக்கு குளத்துல இருந்து தண்ணி எடுத்து குடிக்குது. ஸோ அந்த பிரச்சனையை பார்க்கும் பொழுதுதான் அவருக்கு ஒரு விஷயம் தோணுது, ஏன் நல்ல தண்ணிக்கு நம்ம நாட்டுல கிடைக்க மாட்டேது, ஏன் அதுக்குண்டான காஸ்ட் அஃபோர்டபுளா இல்லை அப்படின்னு. ஸோ அப்போ அவருக்கு ஒரு தோணுன ஒரு ஐடியா தான் அஃபோர்டபுள் காஸ்ட்ல நம்ம தண்ணியை சேல் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு கண்டுபிடிச்ச கம்பெனி தான் இந்த வாட்டர். அரை லிட்டர் தண்ணி மார்க்கெட்ல 10 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய இடத்துல 2 ரூபாய்க்கு எப்படி கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி வாட்டர் பாட்டிலுடைய லேபிள்ல 20% அவங்களுடைய ஓன் பிராண்டுக்கும் 80% அதர் பிராண்டுடைய விளம்பரத்தையும் பேஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணாங்க. இதனால என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க கிட்ட வந்த பிராண்ட் எல்லாருக்குமே ஹியூஜ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா எல்லாத்தையுமே அதிகமா ரீச் பண்ணனால, மேலும் மக்களுடைய தாகத்தை தீர்த்தாங்க கம்மியான விலையில. இவங்க கம்பெனி ஆரம்பிச்சு ஒரே மாசத்துல 2 லட்சம் வாட்டர் பாட்டில் வித்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்தியால உருவான வாட்டர் பாட்டில் கம்பெனிஸ்ல இவங்க ஒரு பெரிய ரெவல்யூஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் இன்னோவேஷன்.
இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்னோவேஷன்ஸ் கேஸ் ஸ்டடீஸை இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். Stay tuned.